உன் கண்களில் இருக்கும் சோக தூசியை நான் துடைத்து விட்டேன். உன் முகம் இப்பொழுது மலரப் போகின்றது. இன்னும் சில நிமிடங்களில் நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததும் பல இனிய விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். அன்பின் வருகையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் யாரோ ஒருவர் உன் மனதை வருடும் வார்த்தையோடு வருவார். அந்த வார்த்தை நீண்ட நாட்களாக உன்னுள் இருந்த கவலைகளை எல்லாம் உருக்கிவிடும். நல்ல செய்தியோடு உன் வீட்டு கதவு தட்டப்படும். அது ஒரு கடிதமாகவோ தொலைபேசி அழைப்பாகவோ நேரில் வரக்கூடிய ஒருவராகவோ இருக்கலாம். அது உன் முகத்தில் முழு மலர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அரிய வாய்ப்பினுடைய கதவு. நீ காத்திருந்த அந்த ஒரு வாய்ப்பு இன்று உன்னை தேடி வரும். அந்த வாய்ப்பு உன் வாழ்க்கையின் பாதையை இனிய திசைக்கு மாற்றும். ஆரோக்கியத்தின் ஒளி. நீ எதிர்கொண்டிருந்த சிறிய உடல் அல்லது மன சோர்வு குறைந்துவிடும். அதற்கு பதிலாக உள்ளத்திலும் உடலிலும் புது உற்சாகம் ஊறும். பணம், பொருள், பொருளாதார நிம்மதி எது உனக்கு தேவைப்படுகின்றதோ அது சம்பந்தமான நல்ல செய்தி உன் இல்லத்தை வந்து சேரும். பாபா வாக்கு பொய்யாகாது. உன் முகம் மலர்வதை நான் காண விரும்பிவிட்டேன். அதற்காக தான் இந்த நல்ல விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையின் பாதையில் இன்று அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீயும் அதே பாதையில் வந்து கொண்டிருப்பதால் அதை சுலபமாக பெற்றும் மகிழ்வாய். முகத்தில் சிரிப்பு வந்து மலர்வது ஒரு பூ காலை நேரத்தில் மலர்வதைப் போல அது உள்ளத்தின் அமைதியாலும் வெளியில் கிடைக்கும் செய்தியாலும் மலரும். அந்த நேரம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. பழைய புண் எல்லாம் மறைந்து மனம் சுத்தமாகும். தவறான புரிதல் இன்று சரியாகிவிடும். உன்னை பற்றிய நல்ல செய்திகளை பிறர் கூறுவார்கள். நீ செய்த நன்மைக்காக நன்றியை வந்து சொல்வார்கள். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை பெறும். ஒருவர் உன்னை சந்திக்க விரும்பி வருவார். உன் மனதில் உள்ள கனவு எல்லாம் நனவாகிவிடும். பாபாவினுடைய அருள் உணர்வு உன்னை வந்து சேரும். வேலை தொடர்பான நல்ல தகவல் கிடைக்கும். கல்வியில் வெற்றியும் கிடைக்கும். நிலுவையில் இருந்த தீர்ப்பு உனக்கு சாதகமாக வரும். சிறிய லாபம் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். வீட்டில் நல்ல நிகழ்ச்சி அறிவிக்கப்படும். புதிய வாய்ப்பு கிடைக்கும். உன் திறமையை கண்டறிந்து அதை வெளிப்படுத்தி மகிழப் போகின்றாய். எதிர்பாராத பரிசு உன்னை வந்து சேரும். உன் வீட்டிற்கு புது பொருள் வந்து சேரும். நல்ல செய்தி கொண்டு வரும் நண்பர்கள் உன்னை வந்து சந்திப்பார்கள். பழைய நண்பர்கள் உன்னை தொடர்பு கொள்வார்கள். நீ விரும்பும் ஒருவர் உன்னை பாராட்டுவார். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சண்டையெல்லாம் தீர்ந்து அமைதி நிலவும். மனம் திறந்து நீ பேசப் போகின்றாய். உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கப் போகின்றது. யாருக்கோ செய்த உதவி இப்பொழுது உன் நினைவுக்கு வரக்கூடும். உன்னை பலர் மனம் உவந்து ஆசிர்வதிக்கப் போகின்றார்கள். பழைய கடன் திரும்ப வரும். புதிய கடனெல்லாம் அடைந்தும் விடும். உனக்கு சம்பள உயர்வு கிடைக்கும்.
வருமான வாய்ப்பு அதிகமாகும். பழைய இழப்பு எல்லாம் ஈடாகிவிடும். வாங்க நினைத்த பொருள் கிடைத்துவிடும். வீட்டில் பொருளாதாரம் சீராகும். சேமிப்பு எல்லாம் அதிகரிக்கும். முதலீடு லாபத்தை தான் தரும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் சோர்வு, மன சோர்வு அத்தனையும் நீங்கிவிடும். மருத்துவரிடமிருந்து நல்ல அறிக்கைதான் வரும். உன் மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்துவிடும். நல்ல நித்திரை உனக்கு கிடைக்கும். உடலுக்கு புது உற்சாகம் ஏற்படும். ஆரோக்கியமான உணவு பழக்கம் ஆரம்பிக்கப்படும். குடும்பத்தில் ஒருவருடைய உடல் நலம் மேம்படும். மனதில் அமைதி நிலவும். ஆரோக்கியத்தை காக்கும் நல்ல வழி கிடைக்கும். இது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய முகம் மலர்ந்தே தீரும்.